அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை மலரே உன்னை நேசித்தேன். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். இவன் எப்படி இவ்வளோ கோடிக்கு அதிபதியானா? இவனுக்கு பின்புலமா யார் இருக்காங்க? எந்த தைரியத்துல இவன் முதலாளின்னு சொல்றான்னு நினைச்சிட்டு இருந்தவரு அதை வாய்விட்டே கேட்டாரு. ஏன் உழைச்சிதான் என் ரத்தத்தை வியர்வையாக்கி இந்த நிலைமைக்கு நான் முன்னேறி இருக்கேன். உங்களை மாதிரியோ உங்க மகனை மாதிரியோ கேவலமா இருந்திருந்தா இந்த இடத்துக்கு நான் உயர்ந்திருக்க முடியாது. இந்த பேச்சை இதோட முடிச்சுக்குவோம். உங்களுக்கு கொடுத்தது அரை மணி நேரம் தான். அதுல பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. இப்படியே பேசி நேரத்தை கழிச்சிட போறீங்களா என்ன? இல்ல வந்த விஷயத்த சொல்ல போறீங்களா? நான் ஒன்றும் உங்களை மாதிரி வேலை வெட்டி இல்லாம இல்லை. எனக்கு எவ்வளவோ வேலை இருக்கு. என் நேரத்தை இப்படியெல்லாம் வீணாக்க முடியாது, கரார் குரல்ல சொன்னான். அது ஒன்றும் இல்லை, நான் வாங்கின பணத்துக்கு பதிலாக நீங்க கடையையும் வீட்டையும் எடுத்துக்க போறதா சொன்னீங்களாமே, அதை பத்தி பேச தான் வந்தேன். அதை பத்தி என்ன பேச போறீங்க? என் கடையையும் வீட்டையும் தர முடியாது. நான் வேணா பணத்தை திருப்பி தந்துடுறேன். ஓ, தாராளமா தாங்களேன். ஆனா எப்படி? எப்படி? அவரும் தான் திகைச்சு போனாரு. எப்படி தர முடியும்? ஹாஸ்பிட்டல்ல இருக்க மனைவியே வீட்டுக்கு கூட்டு வர்றதுக்கு பணம் இல்லை. இவ்வளோ பணத்தையும் தான் எப்படி தர முடியும்? நினைக்கும் பொழுதே அவருக்கு அசகாயமா இருந்துச்சு. நான் கொடுத்துருக்க பணத்துக்கும் வட்டிக்கும் சேர்த்து கடையும் வீடும் ரெண்டுத்தையும் கொடுத்தா கூட நீங்க இன்னும் எனக்கு பாக்கி பணம் தர வேண்டியிருக்கும், தெரியும்ல? இதுல எப்படி நீங்க இவ்வளோ பணத்தை புரட்ட முடியும்? அவர் அமைதியா இருந்தாரு. முடியாதுல, அப்போ நாம பிசினஸ் பேசலாமா? என்னது பிசினஸ் பேச போறியா? என்ன பேச போற? இருக்கே போறங்க, அதை தானே சொல்ல போறேன். உங்களுக்கு சம்மதம்னா கடையும் வீடையும் என் பேர்ல இருந்தாலும் நீங்க அந்த வீட்லயே இருந்துக்கலாம், கடையை கூட நடத்தலாம். உங்களுக்கு சப்ளை செய்றவங்க திரும்பவும் உங்களுக்கு சப்ளை செய்வாங்க. அப்படி முடியாதுன்னு சொன்னா வீட்டையும் கடையையும் சீக்கிரமாவே காலி செய்ய வேண்டிய நிலைமை வரும். இதுதான் என்னுடைய முடிவு. முதல்ல நாங்க என்ன செய்யணும் நீங்க சொல்லவே இல்லையே. விஷயத்த சொன்னாதானே அதுக்கப்புறம் முடிவெடுக்க முடியும். சொல்றேன், எனக்கு உங்க பெண்ணு வேணும். அவரு அதிர்ந்து போனாரு. என்னது, ஏன் பெண்ணா? எதுக்கு? அடுத்து அவன் சொன்ன வார்த்தை அவருக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. வேற எதுக்கு, உங்க பெண்ணை என்கிட்ட அனுப்பி வைங்க. அவர் அதிர்ச்சியில பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டு இருந்தாரு. உங்க நேரம் முடிஞ்சு போச்சு. நான் என் வியாபாரத்தை பேசிட்டேன். அதை முடிக்கிறதும் இல்லை விடுறதும் உங்க விருப்பம். இனி அதை பத்தி பேச வேண்டாம்.
பேசணும்னா வீட்டில் போய் உங்க பெண்ணுக்கிட்ட பேசி அவளை இங்கே அனுப்பி வைங்க. இனிமே நீங்கள் இங்கே நேரில் வர வேண்டாம். உங்களுக்கு முடிவை சொல்லணும்னா நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் கண்டிப்பாக கடையும் வீடும் பூட்டப்படும் அப்படின்னு உறுதியான குரல்ல சொன்னான். சங்கரன் என்ன செய்யறதுன்னே தெரியாம குழப்பத்தோடு வெளியே வந்தாரு. என்ன பண்ண முடியும்? பொண்ணா கௌரவமா? இப்போ எதை விடுறது, எதை காக்கிறது? அப்படியே யோசிச்சுட்டு இருந்தவரு மகன் கிட்ட இதை பத்தி சொல்லலான்னு முடிவெடுத்தார். அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம். இது அமுதாவுக்கு தெரிஞ்சா உயிரையே விட்டுருவாளே, கண்டிப்பா அவளுக்கு தெரியாம தான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். வீட்டுக்கு போகாம மகனுக்கு ஃபோன் பண்ணி பக்கத்துல இருக்க பார்க்குக்கு வர சொன்னாரு. வந்து அவன்கிட்ட மொத்த விவரத்தையும் சொல்ல அவன் கொஞ்சம் கூட தயங்காம, இதுல யோசிக்க என்னப்பா இருக்கு, நமக்கு வேற வழியே இல்லையே, நிரூபாவை அனுப்பி வச்சுதான் ஆகணும் அப்படின்னா. ஏற்கனவே அவர் மனச கௌரவமும் அந்தஸ்தும் பேயா பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது திரும்பவும் அந்த வேதாளத்தை முருங்கை மரத்துல ஏத்துற மாதிரி பையனும் வந்து இப்படி ஒரு பதில் சொல்ல அவருக்கு என்ன செய்யறதுன்னே ஒண்ணுமே புரியல. போன தன்னோட அந்தஸ்தை எப்படியாவது மீட்டணும்னு நினைச்சாரே தவிர தன் பெண்ணோட வாழ வீணாக்கணும்னு நினைக்கல. ஆனா மகன் பேச பேச அவரும் ஒரு முடிவுக்கு வந்தாரு. வீட்டுக்கு போய் எப்படியாவது மகளை சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறதுன்றது தான் அந்த முடிவும். ரொம்ப நேரம் யோசிச்ச பிறகு ராத்திரி மக கிட்ட வேற எதுவும் சொல்லாம, நான் அந்த ஃபைனான்சியரை போய் பார்க்க போனேம்மா, நான் எல்லா விஷயத்தையும் சொன்னேன். அவரு எதுவா இருந்தாலும் உன்கிட்ட தான் பேசணுமா, உன்னை நாளைக்கு காலையில வர சொன்னாரு அப்படின்னாரு. அவ வியந்து போய், என்னையா, எதுக்குப்பா, நான் எதுக்கு போய் அவரை பார்க்கணும் அப்படின்னா. தெரியலம்மா, போய் பார்த்தாதான் தெரியும். நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இந்த ஹோட்டல்ல போய் நீ அவரை பாரு அப்பா சொல்ல. என்னப்பா அந்த ஆளுதான் புத்தி கேட்டத்தனமா என்ன வர சொல்றான், என்கிட்ட பேச என்ன இருக்கு, இதுல நீங்களும் அவரை போய் பார்க்க சொல்றீங்களே, அதெல்லாம் என்னால முடியாதுப்பா, நான் போகல உறுதியா சொன்னா நிரூபா. உனக்கு புரியல நிரூபா, நீ போனாதான் அவர் என்ன சொல்றாருன்னே தெரியும். போகாமையே எப்படி பிரச்சனையை முடிக்கிறது? உங்ககிட்ட என்ன சொன்னாரு? பணத்தை பத்தி தான் பேசணும், அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னாரு. நாளைக்கு உன்னை இந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னார். அதான் சொல்றேன், நீ போய் பாரேன், என்னதான் சொல்றாருன்னு தெரியும் நயமா பேசினார் அப்பா. நிரூபாவும் வேற வழி இல்லாம சரிப்பா நான் நாளைக்கு போய் பார்க்கறேன்னு அவளும் சொல்லி வச்சா. விதி அவளை வீதி வரைக்கும் இழுத்து கொண்டு போ போகுதுன்றது தெரியாமையே சொன்னா. அடுத்த நாள் சாயந்தரம் அம்மாவுக்கு வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்பா கிட்ட அம்மாவை கவனமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி அந்த ஹோட்டலுக்கு கிளம்பினான். ரிசப்ஷன்ல கேட்டதுக்கு ரெண்டாவது மாடிக்கு போக சொன்னாங்க.
அவ லிஃப்ட்ல ஏறி ரெண்டாம் மாடிக்கு வந்து அந்த ரூம் வாசலாண்ட நின்று பெல்ல அழுத்தினா. உள்ள வர சொல்லி ஒரு கம்பீரமான குரல் கேட்டுச்சு. இவ கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போனா. அது ஒரு பெரிய சூட். முன் ஹால்ல ஒருத்தரும் இல்லை. அங்கே இடது பக்கமா ஒரு ரூம் இருந்துச்சு. அந்த அறைக்குள்ள திரும்பி எட்டி பார்த்தா. வாங்க மேடம் அப்படின்ற குரல் கேட்டதுமே அவளுக்கு தூக்கி வாரி போட்டுது. புலி குகைக்குள்ள புள்ளிமான் வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி இருந்தது. நீ எப்படியும் வருவேன்னு எனக்கு தெரியும் அவன் சொல்ல, இந்த குரல் திவாகரோட குரல்ல. அவ அதிர்ந்து போய் அவனை உத்து பார்த்தா. கண்டிப்பா அவனே தான். அவ அதிர்ச்சியோட அவனை பார்க்க, இப்படி அதிர்ந்து போக என்ன இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுதானே வந்திருப்ப அப்படின்னு கேட்டான். எல்லாம் தெரிஞ்சா? நிரூபா அவனை சந்தேகத்தோட பார்க்க, என்ன உன் அப்பா உன்கிட்ட விஷயத்த சொல்லி எல்லாத்துக்கும் சம்மதிச்சுதானே இங்க வந்திருக்க, இப்ப என்ன இப்படி அதிர்ச்சியோட பாக்குற? என் அப்பா சொல்லி சம்மதிச்சுதான் இங்க வந்தேன். ஆனா விஷயத்த சொன்ன அவரு அது நீங்கன்னு என்கிட்ட சொல்லலையே. அப்போ வேற யாரா இருந்தாலும் நீ இதுக்கு சம்மதிச்சுதான் இங்க வந்திருக்க, அப்படித்தானே? அவன் கடுமையோட கேட்டான். இவன் என்ன அர்த்தத்துல கேக்குறான்றது ஒன்றும் புரியாம அவன் ஆமான்னு தலையாட்டினான். அவனுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. சரி சரி, அப்போ இப்ப நான் உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் உன் அப்பாவே உன்கிட்ட சொல்லியிருக்கார்ல, சரிவா போகலாம் திவாகர் சொல்ல, என் அப்பா நீங்க என்னை பார்க்கணுன்னு என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னதா தான் என்னை இங்க சொல்லி அனுப்பி வச்சாரு, வேற எதை பத்தியும் சொல்லலை. அவளை ஏளனமா பார்த்து, உன் அப்பா ரொம்ப சாமர்த்தியக்காரர் தான், உன்னை எவ்வளவு நேக்கா இங்க பேசி அனுப்பி வச்சிருக்காரு தெரியுமா உனக்கு? உன்னை இங்க அனுப்பி வச்சா மட்டும் போதும், விஷயத்த நானே உன்கிட்ட சொல்லிடுவேன்னு எவ்வளவு அழகா காய் நகர்த்தி இருக்கார் பார் திவாகர் சொல்ல, என்ன சம்மதம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. புரிய வைக்கத்தானே போறேன், ஏன் அவசரம்? நீ நீ எங்க இங்கே இங்க என்ன பண்ற அப்படின்னு ஒருமையில ரொம்ப சாதாரணமா கேட்டா. அவ பேசி முடிக்கிறதுக்குள்ள அவ கண்ணத்துல ஓங்கி ஒரு அற விட்டா. பொறி கலங்கி போய் அவனை ஏறிட்டு என்னன்ற மாதிரி பார்த்தா. என்னடி உன் வீட்டு வேலைக்காரன்னு நினைச்சியா நீ? பேச்சில மரியாதை இருக்கட்டும் கோபமா சொல்ல நிரூபா ஆடி போயிட்டா. என்ன பாக்குற? இப்ப நீ எதுக்கு இங்க வந்திருக்க? நீ இல்ல நீங்க என்ன பார்க்க வர சொன்னதா எங்க அப்பா? என்ன பார்க்க வர சொன்னதா? நீ என்ன பெரிய இவளா இல்ல பெரிய உலக அழகியா உன்னை பார்க்க? இல்ல இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்ததே இல்லையா? உன் சுயரூபந்தான் எனக்கு முழுசா தெரியுமே. அவளை குத்தி காட்டி பேசினான். அவளுக்கு கோபம் வந்துச்சு. இவன் எதுக்காக என்னை வர சொல்லிட்டு இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கான்? அப்பா முதல்ல இவனை தான் பார்க்க சொன்னாரா இல்ல வேற யாரை பார்க்க போய் சொன்னாரு? தேவையில்லாத பேச்சு எதுக்கு? முதல்ல எதுக்கு என்ன வர சொன்னீங்க? அவ ஆத்திரமா கேட்டா. வேற எதுக்கு, எல்லாம் அதுக்கு தான். அவன் கூலா பதில் சொன்னான். அவன் சொன்னதும் அவளையும் அறியாம அவ கை அவன் கன்னத்தை நோக்கி பாஞ்சுது. ஆனா அதுக்கு முன்னாடி அவன் சட்டுன்னு அவ கையை பிடிச்சான்.
என்னடி பழைய நினைப்பா நான் உன்கிட்ட என் கன்னத்தை காட்டிட்டு நிக்க? அவ அதிர்ச்சியோடு அவனை பார்க்க, அவன் அவங்க அப்பா கிட்ட என்ன சொன்னானோ அவ்வளவையும் அவகிட்ட சொன்னான். அவன் நம்ப முடியாம நோன்னு கத்தினான். நீ பொய் சொல்ற, என் அப்பா அப்படிப்பட்டவர் இல்லை, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு ஓன்னு அழுதா. அவ கைய இன்னும் இறுக்கமா பிடிச்சி, என்னடி மறுபடியும் மரியாதை இல்லாம பேசுற? உனக்கு என்னடா மரியாதை? நீ செய்யற காரியத்துக்கு உனக்கு மரியாதை தான் ஒரு கேடு. நீ மட்டும் என்ன என்ன டீ போட்டு பேசுற? உனக்கு மட்டும் யார் அந்த உரிமையை கொடுத்தா? யாரும் கொடுக்க வேண்டாம், நானே தாண்டி எடுத்துக்கிட்டேன். உனக்கு என்னடி மரியாதை? என்கிட்ட கை நீட்டி பணம் வாங்கின கடங்காரனோட பொண்ணு தானே நீ. வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியாம பெண்ணையே என்கிட்ட அனுப்பி வச்சிருக்கான் உங்க அப்பன். அப்படிப்பட்டவனோட மகனி, இதுல உனக்கு என்னடி மரியாதைன்னு அவளை ஏகத்துக்கும் பேசினான். இவன் பேசுறது இப்ப வரைக்கும் அவளுக்கு சரியாவே புரியல. இவன் அப்பாவுக்கு கடன் கொடுத்தானா? என் அப்பா போயும் போய் இவன்கிட்டயா கடன் வாங்கினாரு? ஆனா அவரு அதை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையே. இவன் எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரனானா? இல்ல, இதுல என்னமோ சூழ்ச்சி இருக்கு. இவன் ஏதோ பெருசா வலை விரிக்க பாக்குறான்னு அவனை பார்த்து ஏளனமா சிரிச்சா. எதுக்குடி சிரிக்கிற? பின்ன சிரிக்காம என்ன பண்றது? ஒரு நேர சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம எங்க கடையில வேலை பார்த்தவன் தானே நீ. நீ போய் என் அப்பாவுக்கு பணம் கொடுத்தியா? இதை நான் நம்பணும். இதை கேட்கும் பொழுதே எனக்கு சிரிப்பா இருக்கு நிரூபா சொன்னான். அப்படியா, ரொம்ப சிரிக்க வேண்டாம், முதல்ல இதை படி அப்படின்னு அவங்க அப்பா கையெழுத்து போட்டு கொடுத்த அவ்வளோ பேப்பர்களையும் எடுத்து அவன் முன்னாடி போட்டான். கடை வீடுன்னு எல்லாம் அவன் பேருக்கு மாறி எழுதி இருந்ததையும் அவன் காட்டினான். விழி விரிய அவ்வளவையும் பார்த்தா. இப்ப என்னடி சொல்ற? நீங்க நேரடியா பணத்தை எங்க அப்பா கிட்ட கொடுத்தீங்களா? என்னது நீங்களா? இவ்வளவு நேரம் அவ்வளவு மட்டமா பேசிட்டு இருந்த, இப்ப இவ்வளவு பணத்தை பார்த்ததும் மரியாதை கேட்காமையே தானா வருது. பணத்துக்கு தான் எவ்வளவு மதிப்பு. இவ்வளவு தூரம் ஆன பிறகு இப்போ உன்கிட்ட தயக்கமே இல்லாம கேட்குற, என் கூட வரியா அப்படின்னு கேவலமா கேட்டான். அவன் கேட்ட கேள்வி ஒரு நிமிஷம் அவளுக்கு உயிரே நின்று போற மாதிரி இருந்துச்சு. கண்களை இறுக மூடிக்கிட்டா. என்ன பதிலையே காணோம்? உன்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கலாம் எனக்கு நேரம் இல்லை. உன் வாயிலிருந்து வார்த்தைகள் எப்போ உதிரோன்னெல்லாம் என்னால் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கான தகுதியும் உனக்கு இல்லை. இப்பவே எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். என்ன சொன்னாலும் சரி, நீங்க நினைக்கிறது ஒரு நாளும் நடக்காது அவ திடமா சொன்னான். சரி, நீ கிளம்பலாம். இதை செஞ்சே ஆகணும்னு நான் உன்னை கட்டாயப்படுத்தலையே. ஆனா நாளைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம். அடுத்த நாள் காலையில ஆறு மணிக்கு வீட்டையும் கடையையும் காலி பண்ணியே ஆகணும். எல்லாம் பூட்டப்பட்டு என் கைவசம் வந்தே ஆகணும்.
அவன் உறுதியா சொன்னான். விழி பிதுங்கி போய் அவனை பார்த்தா. உனக்கு இப்ப சிரிப்பா இருக்குல்ல? நீ எதுக்கு இப்படியெல்லாம் பழி வாங்குறேன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு நான் நடந்துக்கிட்டதுக்கு தானே. இப்போ எல்லாம் நல்லா வெட்ட வெளிச்சமாவே புரியுது. ஆனா ஒரு நாளும் நீ நினைச்சது நடக்காது. சீ அப்படின்னு அவனை திட்டிட்டு கால்கள் தள்ளாட அவ வெளியே வந்தா. எப்படிதான் ஆட்டோ பிடிச்சி வீடு வந்து சேர்ந்தான்னு அவளுக்கே தெரியல. வீட்டுக்கு வந்ததும் பிரம்ம பிடிச்ச மாதிரி இருந்தா. அவன் அப்பாவும் அண்ணாவும் ஆர்வமா வந்து அவன்கிட்ட கேட்டாங்க, என்னம்மா சொன்னா அப்படின்னு. அவ ஆத்திரத்தோட அவங்க அப்பா முகத்தை பார்த்து, உங்களுக்கு அவன் திவாகர்னு ஏற்கனவே தெரியுமாப்பா? தெரியும்னு அவர் தடுமாற்றமா சொன்னார். அவன் போட்ட கண்டிஷனும் உங்களுக்கு தெரியுமாப்பா? அவர் ஆமான்னு தலையாட்ட, அப்போ எல்லாமே தெரிஞ்சும் என்னை எப்படி அனுப்பி வச்சீங்க? அதிர்ந்து போய் அவங்க அப்பா பார்த்து கேட்டா. வேற என்னம்மா பண்றது, எனக்கு வேற வழியே தெரியல. கடையையும் வீடையும் விட்டு வேற எங்க போறது? அவங்க அப்பா சொன்னாரு. என்னது, கடையும் வீடும் உங்க பெண்ணோட மானத்தை விட உங்களுக்கு பெருசா? என்ன அடகு வச்சாவது அதை மீட்டுடணுன்ற முடிவுக்கு எப்படிப்பா வந்தீங்க? அவ கோபத்துல கத்தினா. பின்ன எல்லாத்தையும் இழந்துட்டு அப்புறம் இந்த ஊர்ல நம்ம எப்படி வாழ முடியும்? ஏன்பா முடியாது? வீடும் இந்த மாதிரி கடையும் இல்லாதவங்க எல்லாம் இந்த உலகத்தை வாழறதே இல்லையா? எல்லாத்தையும் விட்டு வாங்கப்பா, நம்ம வேற ஏதாவது ஊருக்கு போயிடலாம். நான் படிச்சிருக்கேன், என் படிப்புக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்களும் அண்ணனும் கூட ஏதாவது ஒரு வேலைக்கு போங்களேன். மூணு பேர் சம்பாதிச்சா போதாதா நம்ம குடும்பத்தை நடத்த? எதுக்கு இந்த கடன் பிரச்சனையெல்லாம்? நம்ம எங்காவது போய் நிம்மதியா இருக்கலாம்ப்பா நிரூபா சொன்னான். அவ சொல்ல சொல்ல அவங்க அப்பாவுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. ஓங்கி அரைஞ்சேன்னா பாத்துக்க, பல்ல அத்தனையும் கொட்டிடும். நீ எனக்கு புத்திமதி சொல்றியா? அவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துட்டியா? எல்லாம் நான் கொடுத்த செல்லம், அதுதானே இப்படி திமிரா மாதிரி இருக்கு. எங்கேருந்து வந்தது இதெல்லாம்? எல்லாம் நான் போட்ட சோறு தானே உன்னை இப்படி எல்லாம் பேச வைக்குது. அப்பா எப்படி கண்டவன் முன்னாடி எல்லாம் தலை குனிஞ்சு நின்று கஷ்டப்படுறாரே, நம்மால முடிஞ்ச உதவியை செஞ்சு அவர் கௌரவத்தை காப்பாத்துவோன்லாம் இல்லாம என்கிட்ட பெருசா பேச வந்துட்ட. பெத்த மக அப்பாவுக்கு ஒரு கஷ்டம்னா உயிரையும் கொடுக்க வேண்டாமா? அவர் ஆத்திரத்தோட கத்த, அப்பா நான் உயிரை கொடுக்க மாட்டேன்னு சொல்லலையே, ஆனா அவன் கேட்கறது என் உயிரை இல்லையே, என் உயிரையும் கொடுத்து காப்பாற்ற வேண்டிய வேறொரு விஷயத்தையெல்லாம் நீங்க கொடுக்க சொல்றீங்க, என்னால எப்படிப்பா முடியும் அது? அவ அழுதா. இந்த சினிமா வாசனை எல்லாம் என்கிட்ட பேசாத, நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்கு. வீட்டை விட்டு போனா நானும் அப்பாவும் தூக்கில தொங்கிடுவோம், ஞாபகத்துல வச்சுக்க மாதேஷ் சொன்னான். எதுக்கு நீங்க மட்டும் தூக்கில தொங்கணும், நானும் வரேன், சேர்ந்தே சாகலாம். இவளும் திரும்ப கத்தினான். சரி நீயே அம்மாவையும் சேர்த்து கொன்னுட்டு வா, இப்படியும் செத்தா அழுகி தானே போக போகுது, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம. அப்படி இருக்க இந்த உடம்பால எங்களை வாழ வைக்க கூடாதா?
மாதேஷ் கேட்க அவ ரெண்டு காதுகளையும் பொத்திக்கிட்டா. இதுவே உன் மனைவினா இப்படியெல்லாம் சொல்லுவியாடா? அவ சொன்னதும் அதுக்குள்ள கீதா வந்து, இது மாதிரி ஒரு நிலைமை இருக்கு, என்னை கூப்பிட்டுருந்தா நான் கண்டிப்பா ரெடின்னு சொல்லி போயிருப்பேன் அலட்சியமா பதில் சொன்னான். உன்னால எவ்வளோ உயிர் போக போகுது, அம்மாவுக்கு மாத்திரை வாங்க கூட பணம் இல்லை, இதுல நீ இவ்வளோ பேச்சு பேசுற. அவங்க அப்பா சொன்னாரு. அம்மாவுக்கு தெரிஞ்சா இத ஒத்துக்கவே மாட்டாங்க. நிரூபா சொல்ல, போய் சொல்ல, நீ என்னமோ பெரிய ஒழுங்கு மாதிரி பேசுற, நீ அவன் கூட சுத்தினவ தானே, நீயே அவன் கையை பிடிச்சிட்டு நான் பார்த்ததும் அவன் தான் கையை பிடிச்சு இழுத்தான்னு என்கிட்டயே போய் சொல்லி அடிச்சு விரட்டினவ தானே, இது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா என்ன? பணக்கார வீட்டு பசங்க இப்படி இருக்கிறதா சகஜம்னு நினைச்சி நானும் அன்னைக்கு உன் இஷ்டத்துக்கு அவனை அடிச்சு விரட்டினேன். அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்துக்கும் தான் இவன் இன்னைக்கு இப்படி வந்து பழி வாங்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீதானே. அன்னைக்கு நீ அப்படி செய்யாம இருந்திருந்தா நானும் அவனை அடிச்சு அவமானப்படுத்தி அனுப்பியிருக்க மாட்டேன். அவனும் நம்மளை பழிவாங்க இப்படி ஒரு திட்டம் போட்டு இருக்க மாட்டான். இப்படி எல்லாத்துக்குமே காரணமா இருக்கிறது நீ தானே. இப்ப இதுக்கு ஒரு வழியையும் நீ தான் சொல்லி ஆகணும். அப்பா கண்டிப்போட சொன்னாரு. அந்த வயசுல நான் ஏதோ தெரியாம செஞ்ச தப்புப்பா, அதுக்கு போய் எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்குறீங்களே. நீ தெரிஞ்சு செஞ்சியோ தெரியாம செஞ்சியோ எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் ஆயிடுச்சு. நீ செஞ்ச பாவம் என்னையும் என் குடும்பத்தையும் பழி வாங்குது. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். நான் எங்கேயாவது போயிடுறேன், நாளைக்கு அவமானப்பட்டு சாகிறத விட இந்த ஊரை விட்டு இன்னைக்கே போயிட்டா நாளைக்கு என் காதுல எதுவும் விழாம இருக்கும்ல. அவங்க அப்பா கோபமா கிளம்பினாரு. நானும் என் மாமனார் வீட்டுக்கே போயிடுறேன், நீயும் அம்மாவும் இந்த வீட்லயே இருங்க. அவன் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளும் பொழுது அம்மாவும் மகளும் எங்கேயாவது போய் செத்து தொலைங்க. மாதேஷ் இரக்கமே இல்லாம சொன்னான். அவளுக்கு இந்த பேச்சுக்கள் எல்லாம் கேட்க கேட்க பயமே வந்துடுச்சு. ஒருவேளை இவங்கெல்லாம் சொல்ற மாதிரியே செஞ்சுட்டாங்கன்னா கை கால் வராத பேச்சு வராத அம்மாவோட நடுத்தெருவுல தான் நிக்கணும். பெத்த அப்பாவும் கூட பிறந்த அண்ணனுமே என்னை இப்படி நிற்கதையா விட்டுட்டு போகும்பொழுது எவனோ ஒருத்தன் எனக்கு எப்படி இரக்கம் காட்டுவான் நினைச்சு நினைச்சு மனசுக்குள்ளேயே புழுங்கினான். அம்மா என் நிலைமைய பாத்தீங்களா? நான் இப்ப என்னதான் பண்றது? நீ மட்டும் என் கூட இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இது எதுவுமே வேண்டாம், தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்சா கூட உன்னை விட்டுட்டு போக எனக்கு மனசே வரலமா. எனக்கு எதுவுமே புரியல, ஒரு வழியும் தெரியலையே. அவ குழம்பி போய் தலையில கை வச்சுட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சா. ராத்திரி பத்து மணி. சங்கரன் பெட்டி படுக்கையோடு கீழே இறங்கி வந்தார். அடுத்த அறையில இருந்த மாதேஷும் அவன் மனைவியும் கூட வந்தாங்க. அப்பா போகாதீங்கப்பா, இதுக்கு ஒரு வழி நம்ம தேடலாம் அப்படின்னு அவர் காலை பிடிச்சு கதறினான். என்ன வழி? என்கிட்ட வேலை பார்த்த ஒருத்தன் என்னை எவ்வளவு கேள்வி கேட்குறான். நாளைக்கு வந்து அவன் என்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி கதவை பூட்டும் பொழுது நான் அதை பார்த்துக்கிட்டு நிற்கணுமா? பெத்த பொண்ணு நீயே மனசு இறங்காதப்ப அவன் எப்படி இறங்குவான்? அவன் அடிப்பட்ட புலி, என்ன பழி வாங்காம விட மாட்டான். என்னால் அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நிற்க முடியாது. நான் போறேன், நீ நிம்மதியா இரு அப்படின்னு அவளை உதறி தள்ளிட்டு கிளம்பினாரு. அவ ஓடி போய் அவர் கையை பிடிச்சிக்கிட்டு போகாதீங்கன்னு எவ்வளோ அழுதா. என் கையை விடு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்காம இருந்தா எப்படியோ உங்க அம்மாவே கொஞ்சம் கொஞ்சமா இறந்தும் போயிடுவா. உனக்கு அதுல திருப்தி தானே? உனக்கு வேற எந்த கஷ்டமும் இருக்காது. அதனால நீ நினைச்ச மாதிரியே எல்லாத்தையும் செய் சொல்லிட்டு அவர் நடக்க ஆரம்பிச்சார். நிரூபா எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் அழுது பார்த்தும் அவர் அவ பேச்ச கேட்கறதா இல்லை. ஒரு கட்டத்துல வேற வழியே இல்லாம நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்யறேன்ப்பா, உங்க பேச்ச நான் கேட்கறேன்ப்பா அப்படின்னு கதறி அழுதா. உடனே மாதேஷ் வந்து, நீ சொல்றத நாங்க எப்படி நம்புறது? இது மாதிரி சொல்லி எங்களை இங்க இருக்க வச்சுட்டு நாளைக்கு வரமாட்டேன்னு சொன்னா என்ன செய்யறது? மாதேஷ் கேட்க, நான் வேற எப்படி உன்னை நம்ப வைக்கணும்? நிரூபா கேட்டா. இந்தா இப்பவே அவனுக்கு ஃபோன் போட்டு இப்போ நீ சொன்னதை அவன்கிட்டயே சொல்லிடு. உனக்கு சம்மதம்னோ பதிலுக்கு எப்ப வீட்டையும் கடையையும் எழுதி தரப்போறேன்னு அவன்கிட்டயே கேளு மாதேஷ் சொன்னான். சொன்னவன் ஃபோனை அவனே போட்டு கொடுத்தான். எதிர்முனையில கம்பீரமா ஒரு குரல் ஹலோன்னு சொல்லுச்சு. இவளுக்கு பேச வாயே வரல. அன்னைக்கு அவ்வளோ பேச்சு பேசிட்டு என் அப்பா ஒரு நாளும் அப்படி சொல்லியிருக்க மாட்டார். அப்படியே இருந்தாலும் நீ நினைக்கிற மாதிரி இப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு அவ்வளோ வீராப்பா சொல்லிட்டு வந்தவங்கிட்ட இன்னைக்கு நீ சொல்றதுக்கு சம்மதிக்கிறேன்னு எப்படி நான் சொல்லுவேன்? அவ குலுங்கி குலுங்கி அழுதா. அதுக்குள்ளே அவன் ஹலோ ஹலோன்னு பல முறை சொல்லிட்டான். இவன் பேச மாட்டாப்பா, நான் சொல்லலை, இவ ஏதோ திட்டம் போட்டுதான் நம்மளை ஏமாத்த பாக்குறா. நம்ம கிட்ட நல்ல விதமா பேசி இங்க இருக்க வச்சு நாளைக்கு அவன்கிட்ட கையும் களவுமா மாட்டி வைக்க பாக்குறா. ஏண்டி நீ அவனும் ஏற்கனவே ஒன்னா சுத்தினவங்க தானே? ஏன் இதுக்கு முன்னாடி அவன் உன்னை தொட்டதே இல்லையா என்ன? என்னமோ இன்னைக்கு பெரிய பத்தினி மாதிரி வந்து இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்க. எவ்வளோ பெரிய கடும் சோக்கல அவன் மேல வாரி வீசினா அவன். இவன் பேசுறத அந்த பக்கம் இருந்த திவாகருக்கு நல்லாவே கேட்டுச்சு. உதட்டை இறுக கடிச்சுக்கிட்டான். அவன் பேசின பேச்சை கேட்ட அதிர்ச்சியில போனை கட் பண்ண கூட மறந்து எதிர்முனையில இருக்கவங்க எல்லாத்தையும் கேட்பாங்கன்றத கூட மறந்து போய் நிரூபா அதிர்ச்சியில உறைஞ்சு நின்னான். இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.